Praise the Lord. மீட்பெரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 39ஆம் அதிகாரம் 29வது வசனம். Ezekiel chapter 39 verse 29. நான் இஸ்ரவேல் வம்சத்தார் மேல் என் ஆவியை ஊற்றினபடியினால் என் முகத்தை இனி அவர்களுக்கு மறைக்க மாட்டேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அழகான ஒரு வார்த்தை. ஆண்டவர் சொல்லுகிற ஒரு மேலான ஒரு ஆசீர்வாதம் பாருங்க. அவரே சொல்லுகிறார், நான் இஸ்ரவேல் வம்சத்தார் மேலே ஆவியை ஊற்றினபடியினால். ஆண்டவருடைய பரிசுத்த ஆசீர்வாதங்கள் நமக்கு வருவதற்கு நிறைய வழிவாசல்களை கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிறார். என்னென்ன வழிவாசல்? பரலோகம் போவதற்கு இயேசப்பா மட்டும்தான். இந்த பூமியில் நாம் வாழ்வதற்கு நமக்காக யாராவது ஒருவர் ஜெபிக்கிறபடினால வியாதி நீங்குவதனால நம்ம பரலோகம் போக முடியாது. நோய் நீங்குவதனால பரலோகம் போக முடியாது. நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படுவதனால பரலோகம் போக முடியாது. ஏன், நம்ம ஜெபம் கேட்கப்படுவதனால கூட பரலோகம் போக முடியாது. பரலோகம் போகணும் அப்படின்னு சொன்னால் பரிசுத்தாவியோட துணை நமக்கு அவசியமாக இருக்க வேண்டும். ஆம், பரிசுத்தாவியானவர் எப்படி நமக்குள்ள வருவார்? இயேசுவின் ரத்தம் யாருக்குள்ளெல்லாம் ஊறி இருக்கிறதோ, இயேசுவின் ரத்தத்தினால் யாரெல்லாம் கழுவப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் பரிசுத்தாவியானவரால் நெருங்கி வர முடியும். இயேசுவின் ரத்தம் இல்லாத இடத்தில் பரிசுத்தாவியானவருக்கு வேலையே கிடையாது. அப்போ அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்கள் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. பின்புதான் பரிசுத்தாவி நம்மை தொட வருகிறார். அப்போ இந்த நாளில் ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார், அந்த இயேசுவின் ரத்தம் நம்முடைய வாழ்க்கையில் தினமும் நாம் சுத்திகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கும்போது பரிசுத்தாவினுடைய அபிஷேகம் நம்மையும் அறியாமல் நமக்குள்ள அது ஊற ஆரம்பித்துவிடும். நமக்குள்ள அது பலனடைய ஆரம்பித்துவிடும். நமக்குள்ள அது அநேக மாற்றங்களை கொண்டு வரும். பரிசுத்தாவினுடைய அபிஷேகம் ஒரு மனுஷனுக்குள் வரும்போது அந்த மனுஷனுடைய வாழ்க்கை மறுரூபமாக்கப்படும். அந்நிய பாஷை பேசுவதெல்லாம் பரிசுத்தாவின்னு நினைத்து கொண்டிருக்க வேண்டாம். அந்நிய பாஷை பேசியும் அநேகர் இடறி விழுகிற காரியங்களும் இருக்கத்தான் செய்கிறது. ஏன், சில நேரங்களில் பிசாசை துரத்தும் போது அந்த பிசாசுகள் கூட அந்நிய பாஷை பேசுகிறதை நான் எத்தனையோ நேரங்களில் பார்த்தது உண்டு. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் இஸ்ரவேல் வம்சத்தார் மேலே ஆவியை ஊற்றினபடியினால் அப்படின்னு அழகா சொல்லியிருக்கிறார். உங்க மேல கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினது உண்மையானால் அவர் முகத்தை மறைப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. அவருடைய ஆவியானவர், அவருடைய கிருபையுள்ளவர், அந்த தகப்பன் நம்ம மேல கடந்து வரும்போது என் முகத்தை நீ உங்களுக்கு மறைக்க மாட்டேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறாரே. அவர் நமக்கு அவருடைய முகத்தை மறைக்காம இருக்கிறார்னா நமக்கு என்ன நடக்க போகிறது? அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும், சில இடத்துல தோல்விகள் கூட நடக்கும்.
நிறைய நேரங்களை நாம் பார்த்திருக்கிறோம். தோல்வி கூட அநேக நேரங்களில் நமக்கு மிகப்பெரிய ஜெயத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. எத்தனையோ நேரங்களில் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், இயேசப்பாவுடைய விசேஷித்த ஆசீர்வாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவாய் கடந்து வருவதற்கு உங்களுக்கு கர்த்தர் உதவி செய்வாராக. ஆம், இந்த அருமையான நாளில் கூட தேவனுடைய விலையேற பெற்ற ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு நிச்சயமான ஒரு பலனை கர்த்தர் கொடுப்பாராக. ஆம், இந்த அருமையான நாளில் கூட அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் இயேசுவின் ரத்தத்தினால தினமும் கழுவப்பட்டுக்கிட்டே இருங்க. அப்படி கழுவப்படும் போது அவர் சொல்லுகிறார் பாருங்க, நான் இஸ்ரேல் வம்சத்தார் மேல ஆவியை ஊற்றினபடியினால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ஆவியானவர் நிரப்புவார். உங்களுக்கு அந்த ஆவியானவர் நிரப்பப்படும் போது உங்களுடைய குடும்பத்துக்கு அந்த ஆவியானுடைய அபிஷேகம் வந்து சேரும். ஆம், அநேக நேரங்களில் சில பறவைகள் சில மிருகங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அரவணைக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்கிறது. அந்த இனத்திற்காக மன்றாடுகிற மனப்பக்குவம் வருகிறத பார்க்கிறோம். காக்காவை பாருங்களேன், அந்த காகங்களுடைய மனநிலை தன்னுடைய இனத்திற்காக ரொம்ப கஷ்டப்படும், இனத்திற்காக பிரயாசப்படும், தன் இனத்திற்கு மேலே அந்த காரியங்கள் வரும். அதே போல மனித இனமாகிய நாம் ஆண்டவருடைய அன்பை ருசி பார்த்தது உண்மையானால், அந்த கிருபைக்காக காத்துக்கிறது உண்மையானால், நாம் இஸ்ரவேல் வம்சத்தாராய் இருக்கிறது உண்மையானால், அந்த பரிசுத்த தகப்பனுடைய ஆசீர்வாதங்களை மற்ற ஜனங்களுக்கு நாம் அருள்வதற்கு மன்றாடுகளாக இருக்க வேண்டும், ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும், கண்ணீர் வடிக்கிறவர்களாக இருக்க வேண்டும், உபவாசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு நிச்சயமாக வந்து சேரும். உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரன் சகோதரியே, கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில மறைக்காதுங்க. கர்த்தருடைய நன்மை நம்முடைய வாழ்க்கையில மறைக்கப்படாது. கர்த்தருடைய இரக்கம் நம்முடைய வாழ்க்கையில மறைக்கப்படாது. ஏன் தெரியுங்களா? நாம் இஸ்ரவேல் வம்சத்தார், நாம் ஆண்டுடைய பிள்ளைகள். இயேசுவின் ரத்தத்தினால அந்த உணர்வுள்ள ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நிறைவாக தருகிறார். அதனால இந்த அருமையான நாளில் கூட இயேசப்போடைய அந்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வருவதற்கு அப்படியே ஒப்பு கொடுப்போம், நம்மை அர்ப்பணிப்போம். நம்முடைய வாழ்க்கையில அந்த பரிசுத்த பிரசன்னம் நிறைவாய் கடந்து வந்து அவர் சொன்ன வார்த்தையின் பிரகாரமாய், என் முகத்தை இனி அவர்களுக்கு மறைக்க மாட்டேன், ஆம், என் முகத்தை இனி உங்களுக்கு மறைக்க மாட்டேன்னு சொல்லுகிறார். உங்க தேவைகள் சந்திக்கப்படும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை கர்த்தர் அற்புதங்களாக மாற்ற பண்ணுவார். உங்களுடைய ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தருவார். கர்த்தர் ஒவ்வொன்றிலும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்திருக்க முடிவை உங்களுக்கு கொடுத்து நற்பதிவான ஆசீர்வாதங்களை கர்த்தர் நிச்சயமாக தரப்போகிறார். நல்ல மதிப்பு உண்டாகும், நல்ல சந்தோஷம் உண்டாகும், சமாதானம் உண்டாகும், நிம்மதி உண்டாகும். இயேசுவின் நாமத்தில் இப்ப நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, நீர் இரக்கம் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் வேலை ஸ்தலங்களிலும் பணிஸ்தலங்களிலும் பிரயாணங்களிலும் தேவ சமாதானம் உண்டாகுவதாக. அப்பா, நீர் அற்புதம் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். என் முகத்தை நீ உங்களுக்கு மறைக்க மாட்டேன்னு வாக்கு பண்ணியிருக்கிறீங்களே, நீர் அற்புதம் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.